ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் ரேகா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம இன்றைக்கி யாரை பற்றி பார்க்கலான்னா YouTube பிரபலங்களை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா பைலட் பவி சேனலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவங்க இப்போ ரீசெண்டாக ரெண்டு மாதமாக வீடியோவே போடலையா, ஏன் அங்குது நிறைய பேருக்கு தெரியாமே இருந்திருக்குங்க. எதுக்காண்டி அவங்க அந்த வீடியோ போடாமல் இருந்திருக்காங்க அப்படிங்கிற காரணத்தை தாங்க உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அவங்க வந்து YouTube பில் வீடியோ போட்டு ரொம்பவே பிரபலம் ஆகிட்டுறாங்க. அப்படி பிரபலம் ஆகிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு ரெண்டு மாதமாக அவங்களால வீடியோ போட முடியலை. ஏன்னா அவங்களுடைய சுச்சுவேஷன் அப்படி. என்னன்னா அவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு hotel ஒன்று ஆரம்பித்தாங்கங்க. YouTube பை நம்பி மட்டுமே நம்ம இருக்கக்கூடாது இல்லையா, சைடில் ஏதாவது வருமானமும் பார்க்கணும் இல்லையா, அதுக்காண்டி அவங்க ஒரு ஹோட்டலும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஆரம்பித்த அந்த ஹோட்டலுக்கு பைலட் பவின்னு பேரே வச்சுருக்காங்கங்க. எல்லாத்துக்குமே தெரியும் பைலட் பவினா ரொம்ப ஃபேமஸ்ன்று. அவங்க அந்த பேரையே அந்த ஹோட்டலுக்கு வந்து வச்சுருக்காங்க. வச்சு அவங்க வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கங்க. ஏன்னா இப்போ தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது போன வருஷம் டிசம்பரில் தான் அது வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அவங்களுக்கு அந்த ஃபீல்டில் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க வந்து சரி நம்மளும் ஏதாச்சும் முயற்சி பண்ணி பார்ப்போமே, சும்மாவே ஏன் இருக்குது, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த hotel வந்து ரன் பண்ணியிருக்காங்கங்க. அப்படி ரன் பண்ணும்போது அவங்களுக்கு அதில் எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. ஸோ அதனால் அவங்க ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஏழு பேரை வேலைக்கு சேர்த்துருக்காங்க. அதுவும் சின்ன சின்ன பையங்களை தான் வேலைக்கு சேர்த்து விட்ருக்காங்க. அப்படி சேர்த்து விடும்போது அந்த பசங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸும் இல்லைங்க. அப்படி வச்சு தான் அவங்க வந்து அந்த ஹோட்டலை வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இதற்கிடையில் இவங்க வந்து இந்த ஹோட்டலுக்கு கஸ்டமர் வரும்போது கஸ்டமர் வந்து ஏதாவது ஃபுட்டை ஆர்டர் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கான். ஏன்னா இவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாப்பு போடலை. அதனால் அவங்களோட வேலையை வந்து ரொம்பவே ஸ்லோவாக பண்ணுறாங்க அந்த பசங்க. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் அவங்க வந்து அந்த ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போகிறாங்க. இது ஒரு பிரச்சனைங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸில் வந்து எப்படி அதை ரன் பண்ணணும்னு தெரியாமல் நிறைய லாஸ் ஆகிட்டு, சொல்லப்போனால் ஒரு ஐயாயிரம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் நட்டத்தில் போயிடுதுங்க. திரும்ப என்ன பண்ணுறாங்க, அந்த பதினஞ்சாயிரத்தை மீட்டெடுக்கிறதுக்கு திரும்ப ஒரு இருபதாயிரம் கடன் வாங்குதாங்க. இப்படியே அவங்க கடன் வாங்கி கடன் வாங்கி நிறைய அதில் ஒரு மூணு மாதமாக இப்போ வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர அதில் வந்து அவங்க எந்த எந்த லாபமுமே எடுக்கலை. சரி, நம்மளும் ஒரு நாளைக்கு முன்னேறி வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தில் தான் அவங்க வந்து பண்ணிட்டு வராங்க. ஏன் சொல்லப்போனால் அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு கூட போயிட்டாங்க. ஏன் அந்த அளவுக்கு கடன் வந்து அதிகமாயிட்டுங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து ஹோட்டலில் எப்படியாவது முன்னேறி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் வீட்டை சுற்றி அப்புறம் அவங்க ரிலேஷன் எல்லாத்துட்டையுமே கடனை வாங்கி வாங்கி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாங்க அவங்க வீடியோவாக அப்லோட் போட்டிருக்காங்க. நாங்கள் ஏ எதனால் வீடியோ போடலை அப்படிங்கிற ரீசனே அவங்க சொல்லியிருக்காங்க. hotel எதனால் லாஸ் ஆச்சு, எதுக்கு ப்ராஃபிட் கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற ஏக்கத்தையும் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரொம்பவே புலம்பி தள்ளியிருக்காங்கங்க.
சொல்லப்போனால் அவங்க சரி எப்படியாவது முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போவும் அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை வந்து வீண் போகலைங்க. எப்படியாவது நம்ம அந்த பிஸ்னஸ்லேருந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை வந்து தேத்திக்கிட்டு பய பவி வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே ஆறுதலாகவும் அதே சமயத்தில் உறுதுணையாகவும் இருக்காங்கங்க. எப்படியாவது நம்ம அந்த பிஸ்னஸில் வந்துடலாம், நீங்கள் எதுக்கு பயிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எப்படியாவது இந்த பிஸ்னஸ்லேருந்து நம்ம வந்து முன்னேறிடலாம், நீங்கள் வந்து பயப்படாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே ஆறுதலான வார்த்தைகளை வந்து அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க. ஆனாலும் அவங்க கணவருக்கு வந்து ரொம்பவே அதில் வந்து ஒரு திருப்தி இல்லை. நம்ம வந்து லாஸ் ஆகிட்டா எப்படி வாங்கின கடனெல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி நைட்டு அவங்களுக்கு ஒரு தூக்கமே இல்லையாங்க. அந்த அளவுக்கு தூக்கமே இல்லாமல் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை பார்த்த பவி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்மளை விட்டு எதுவும் பண்ணிடக்கூடாது, அதாவது என்ன சொல்ல மன உளைச்சலில் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது, சூசைட் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக அன்னைக்கு தூங்கவே இல்லையாங்க. அதையும் அவங்க அந்த YouTube சேனலில் அவங்களோட சேனலில் வந்து இதை வந்து அவங்க பப்ளிக்காகவே அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்கங்க. சொல்லப்போனால் அவங்க வந்து எப்படி சொல்ல, நம்ம ரியலாக நம்ம வீடியோக்காண்டி ஒரு மாதிரி பேசுவோம், ஆனால் அவங்க ரியல் லைஃப்பில் நம்ம எப்படி பேசுகிறோம் பழகுறோங்கிறத அவங்க ரியலாகவே போடுறாங்க. அது வந்து பார்க்கும்போது இது என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்க, இப்படி சண்டை போடுறாங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு பார்க்க தோணும். ஆனால் அவங்க வந்து அதை ரியலாகவே நம்ம எப்படி நிஜத்தில் ரியலாக எப்படி வீட்டில் பேசுவோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் எப்படி பேசுவோம், எப்படி பழகுவோம், வீட்டில் நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத அவங்க வந்து ரியலாகவே அதில் வந்து எப்போதுமே அவங்களோட வீடியோஸ் வந்து எப்படி சொல்ல, நம்ம கேமராக்காண்டி நடிக்கும் அப்படின்ட்டு இல்லாமல் அவங்க ரியலாகவே அவங்களோட லைஃப்பில், அதாவது அவங்க வீட்டில் அவங்க எப்படி பேசி ரியலாக இருப்பாங்களோ அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு வீடியோவுமே மேக் பண்ணி போடுதாங்க. லாங் வீடியோவாக இருந்தாலும் சரி, ஷார்ட் வீடியோவாக இருந்தாலும் சரி, ரொம்பவே சூப்பராக போடுதாங்க. அவங்களுக்குள்ள ரொம்பவே அந்யோன்யம் அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் அதே சமயத்தில் கணவனும் மனைவியும் சண்டை போடும்போது சொல்லவே வேண்டாங்க. அந்த அளவுக்கு ஆப்போசிட்டாக எவ்வளோ பாசமாக இருக்காங்களோ அதே அளவுக்கு சண்டையும் அவங்களுக்குள்ளே வருதுங்க. ஆனால் ரொம்பவே எப்படி சொல்ல, ரொம்பவே கேரிங்காக இருந்துக்கிடுவாங்க. ஒருத்தருக்கு ஒன்றுனா விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே என்ன செஞ்சுக்கிடுவாங்க, அந்த பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அவங்க hotel இல் நிறைய வேலை இருக்கிறதுனால அவங்களால வீடியோ வந்து மேக் பண்ண முடியலை. வேலையை விடுங்க, வேலை கூட சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும், நம்ம வேலை பார்த்த களைப்பில் இருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா அந்த hotel ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும்தான் பண்ணுதாங்களே தவிர அவங்களால ப்ராஃபிட் வந்து எடுக்கவே முடியலை. இதனால் ரொம்பவே மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிருக்காங்க. சரி, இப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படிங்க வீடியோ போட முடியும், எந்த இதில் நாங்கள் வீடியோ போட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்கங்க. அதனால தான் நாங்கள் இந்த ரெண்டு மாதமாக எந்த வீடியோவுமே, ஷார்ட் வீடியோவும் சரி லாங் வீடியோவுமே சரி நாங்கள் வந்து மேக் பண்ணல. ஆனால் இப்போ கொஞ்சம் நாங்களே மனசை வந்து கொஞ்சம் தேத்திக்கிட்டோம். தேத்திக்கிட்டு நாங்கள் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோங்க. இனிமேல் எல்லாம் வந்து உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வரும்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபாலோயர்ஸ்க்கு வந்து அவங்க வந்து அதை வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து ரொம்பவே அந்த ஹெல் hotel ஐ வந்து ரன் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டாலேயுமே இந்த hotel ஐ வந்து ரன் பண்ண முடியாத அளவுக்கு கஷ்டமாக இருந்திருக்கு. அதனால் நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அந்த வேலையிலேருந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகியிருக்காங்க. இப்படி வாங்கணும்னு இடம் நம்ம ஃப்ரெண்டே இது முடியாதுன்னு சொல்லிட்டு போட்டு போயிட்டானே, நம்ம எப்படி ரன் பண்ண முடியும், ஸோ இப்போ இதை இழுத்து மூடிடலாமா இல்லை வேறு யாருக்காவது கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பவியோட ஹஸ்பண்ட் வந்து யோசிச்சிருக்காங்க. அப்போந்தான் பவி சொல்லியிருக்காங்க, ஏங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, நம்மளே பண்ணிக்கலாம், எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க, நம்மளால் முடியும்னு நினச்சா எல்லாமே முடியும். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும், நம்ம வந்து அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோம்னா அந்த பிஸ்னஸ்லேருந்து நம்ம ஓரளவுக்கு முன்னேறி வந்துடலாம். அதேமாதிரி நம்ம போடக்கூடிய அந்த ஃபுட் ஐட்டமும் சரி, அப்புறம் அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃபும் சரி, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப்பை வச்சு அவங்க ரன் பண்ணாங்கன்னா நல்லாவே அந்த hotel வந்து மூவ் பண்ணி கொண்டு போக முடியும். ஏன்னா YouTube இல் இருக்காங்க, அவங்கள தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்க சமயத்தில் அவங்களோட ஃபேன்ஸே போதுங்க, அவங்கள வந்து மேலே வந்து தூ கை தூக்கி விட்டுருவாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு என்னங்க வேணும், எதுக்குங்க அவங்க ஃபீல் பண்ணாங்க, நோ எதை இதை எதை பற்றி அவங்க எதுக்குங்க ஃபீல் பண்ணாங்க, ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அவங்களோட ஃபேன்ஸ், அவங்களோட ரசிகர் ரசிகைகள்லாம் இருக்காங்க, பிற எதுக்குங்க அவங்க கவலைப்படுதாங்க? இதெல்லாம் தெரியாமல் அவங்க ரொம்பவே மன உளைச்சலில் இருக்காங்க. சரி, இருந்தாலும் இப்போ ரெகுலராக இப்போ டூ டேஸாக வீடியோ வந்து அவங்க வந்து மேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட சேனலில் வீடியோ வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கூடிய சீக்கிரமே அவங்களுக்கு வந்து ஒன் மில்லியன் வந்து ரீச் ஆயிரும். அவங்களுக்கு எப்படி சொல்ல, நான் வந்து அவங்கள பற்றி பேசணுங்க அவசியம் இல்லை. ஆனால் இது என்னோட கண்டென்ட்டுங்கிறதுனால நான் வந்து பேசிட்டேங்க. இந்த மாதிரி யாரை பற்றி பேசலாங்கிறத வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் பேசுனதில் ஏதாவது உங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் யாரை பற்றி, எந்த youtuber ஐ பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நான் போடக்கூட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னோட எனக்கு என்ன தெரியுமோ அதை தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.